ॐ श्रीगुरुभ्यो नमः। गुरुब्रह्मा गुरुविष्णु गुरुर्देवो महेश्वरः गुरुसाक्षात् परब्रह्मा तस्मै श्रीगुरवे नमः। ज्ञानानन्दमयं देवं निर्मलस्फटिकाकृतिम् आधारं सर्वविद्यानां श्रीहयग्रीव उपास्महे। या कुन्तेन्दुतुषारहारधवला या सुप्रवस्राविदा या भीनावरदण्डमण्डितहरा या श्वेतपद्मासना या ब्रह्माच्युतशङ्करप्रभृतिभिः देवैः सदा पूजिता सा मां पातु सरस्वती भगवती निःशेषदाड्यापहा। ॐ नमो भ्रातपतये नमः प्रमदपतये नमस्ते अस्तु लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्रीवरदमूर्तये नमो नमः स्वाहा। अगजाननपद्मार्कं गजाननमहर्निशम् अनेकदन्तं भक्तानाम् एकदन्तम् उपास्महे। एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात्। सुमुखाय नमः, एकदन्ताय नमः, कपिलाय नमः, गजकर्णकाय नमः, लम्बोदराय नमः, विकटाय नमः, विघ्नराजाय नमः, विनायकाय नमः, धूमहेतवे नमः, गणाध्यक्षाय नमः, बालचन्द्राय नमः, हेरम्बाय नमः, स्कन्दपूर्वजाय नमः, सिद्धिविनायकस्वामिने नमः। नानाविध परिमलमन्त्रपुष्पाणि समर्पयामि। हरिः ओम्। अच्युताय नमः, ॐ अनन्ताय नमः, ॐ गोविन्दाय नमः, ॐ केशवाय नमः, ॐ माधवाय नमः, ॐ मधुसूदनाय नमः, ॐ त्रिविक्रमाय नमः, ॐ वामनाय नमः, ॐ श्रीधराय नमः, ॐ ऋषिकेशाय नमः, ॐ पद्मनाभाय नमः, ॐ दामोदराय नमः, ॐ नारायणाय नमः, ॐ नारसिंहाय नमः, ॐ अनिरुद्धाय नमः, ॐ सङ्कर्षणाय नमः, ॐ पुरुषोत्तमाय नमः, ॐ रामाय नमः, ॐ राघवाय नमः, ॐ निरञ्जनाय नमः, ॐ निराभासाय नमः, ॐ विमलाय नमः, ॐ विष्णवे नमः, ॐ वनमालिने नमः, ॐ महादेवे नमः, ॐ महालक्ष्मी नमः, ॐ पार्थसारथये नमः, ॐ परन्धामाय नमः, ॐ रङ्गनाथाय नमः, ॐ श्रीपतये नमः, ॐ करुणाकराय नमः, ॐ भक्तवत्सलाय नमः, ॐ पाण्डुरङ्गाय नमः, ॐ वरदाय नमः, ॐ மகாவிஷ்ணவே நம ஓம் காருண்யாய நம ஓம் சரண்யாய நம ஓம் சாஸ்வதாய நம ஓம் சாலக்ராமாய நம ஓம் சாரங்கபாணியே நம ஓம் சக்கரபாணியே நம ஓம் சரணாகதவத்சலாய நம ஓம் ஜெகநாதாய நம ஓம் ஜகத்ரக்ஷகாய நம ஓம் ஜனார்த்தனாய நம ஓம் கஜேந்திரவரதாய நம ஓம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாசாய நம ஓம் லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம ஓம் ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கிருஷ்ணாய நம ஓம் கோவிந்தாய நம ஓம் கோபாலாய நம ஓம் கோவர்த்தனாய நம ஓம் கோதாயை நம ஓம் வெங்கடேஷாய நம ஓம் ஸ்ரீனிவாசாய நம ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நம ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நம ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நம ஓம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரி ஓம். இப்பவும் திருவேங்கடமுடையானுடைய பெருங்கருணையினால் இன்றைக்கும் திருப்பாவை 11வது பாசுரம் பாராயணம் பண்ண போகிறோம். இன்றைக்கி கற்றுக்கரவைகள். கற்றுக்கரைகள் கணங்கள் பலகரந்து சிற்றார் திரளையச் சென்று திருச்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கடையே புற்றரவல்கொள் புன்மையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகிழ்வன்மன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டினி எற்றுக்கு உறங்கும் பொருள் ஏலோரும் பாபாய். கற்றுக்கரவாய் கணங்கள் பலகரந்து செற்றார் திரவழியச் சென்ற சிறச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கடையே புற்றரவல்கள் புனவையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றன் புகுந்து முகிழ்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எற்றுக்கரங்கம் பொருளேலோரும் பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் புல்கேலாய் பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து சுற்றேவலங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வார் என்று கான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாமோ உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றினங்காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றம் மேதுண்ணும் குலத்தில் பிறந்த குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வார் என்று கான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாமோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மட்டினங்காமங்கள் மாற்றேலோரும் பாவாய்.
வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தைச் சிறழாற்றண்டிரஞ்சே அங்கப்பறை கொண்ட பாற்றை அணுவதுமை பெங்கமல தந்தரியல் பட்டர் விரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் இரண்டும் அல்வரைத்தோள் செங்கல் திருமுகத்தைச் செல்வத் திருமாலால் இங்கும் திருவருள் பெற்று இன்புறவரெம்பாவாய். வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தைச் செரழையாற்றண்டிரஞ்சே அங்கப்பறை கொண்ட வாற்றை அணுவதுமை பைங்கமலர் தந்திரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் இரண்டும் அல்வரைத்தோள் செங்கல் திருமுகத்தைச் செல்வத் திருமாலால் இங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம்பாவாய். திருவாடி பூரத்து ஜகத் வைத்தால் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, ஒரு 143 உரைத்தால் வாழியே, உயரரங்கற்கே கன்னி உகந்தளித்தால் வாழியே, மறுவாரும் திருவள்ளி வடநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே, வாழிய ராமானுஜ பிள்ளான் வாழ, வாழிய மாரங்கநகர் வாழ, வாழியவன் தூப்பூல் வேதாந்த தேசிகனே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட நிந்தோல் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் பலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பான்யசன்யமும் பல்லாண்டு. ஸ்ரீயகாந்தாய கல்யாண நதேந்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நதேந்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண.